அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். திருமூலர் திருமந்திரத்திலே இப்படியாக அருளுகிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே என்று மிக அழகாக சொல்லுகிறார். இதன் பொருள் என்ன என்று சொன்னால், எல்லாருக்கும், யாவர்க்கும்னா எல்லாருக்கும், எல்லோரும் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, சிவபெருமானுக்கு வில்வ இலையிலால் நாம் அர்ச்சனை செய்தால் பெருமான் மிகவும் குளிர்ந்து போவாராம். அதுக்காக நீங்கள் அப்படியே ஒரு கத்த கத்தையாக இலை பறித்து அவர் மீது அப்படியே அபிஷேகம் செய்யணும், அவர் அர்ச்சிக்கணுங்கிறது இல்லை. அவருடைய திருமுடியிலே சிரத்திலே ஒரே ஒரு வில்வலை வைத்தால் கூட அவர் மகிழ்ந்து விடுவார் என்று திருமூலர் சொல்லுகின்றார். யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை. பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படும், அல்லது புல்லு கொடுத்து சந்தோஷப்படும், அல்லது தீவனம் ஏதேனும் ஒன்று. பசுவை பராமரித்தல் என்பது பாரத நாட்டுடைய தர்மம், அறம் ஆகும். பசு என்பது மகாலட்சுமியின் அம்சம். ஆகவே போகிற போக்கில் நீ பெருசாக தினம் பெரிய அளவில் பசுவுக்கு தீனி போடணுங்கிறது இல்லை, போகிற போக்கில் ஒரு சின்ன ஒரு கவளம் ஏதேனும் கொடுத்தால் சிறந்தது என்று திருமூலர் சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, யாவருக்குமா உண்ணும் போது ஒரு கைப்பிடி. தினம் நாம் சாப்பிட்றோம், சாப்பிடுகின்ற பொழுது ஒரு கைப்பிடி அரிசி தள்ளி வச்சு அதை சேமித்து வச்சு பிறருக்கு அதை அன்னமாக அளித்தல், உணவு அளித்தல், பசிக்கு உணவு அளித்தல் என்பது சிறந்த அறமாகும். அது செய்யலாம் இல்லையா? பெரிய அளவில் அன்னதானம் செய்ய வேண்டியதில்லை, லட்சக்கணக்கு செலவு செஞ்சு 1000 2000 3000 பேர் கூப்பிட்டு செய்யணும் அப்படி இல்லை. ஆனால் தினம் தினம் சாப்பிடுகின்ற பொழுது நாம் அரிசி தான் பயன்படுத்துகின்றோம். அப்போ ஒரு கைப்பிடி அரிசியை தள்ளி வச்சு அதை சேமித்து சேமித்து குறிப்பிட்ட அளவு சேர்ந்த பிறகு அதை அன்னதானமாக யாருக்கேனும் பசித்தோருக்கு கொடுக்கலாம் இல்லையா என்று கேட்டுக்கொள்கின்றார். அதை மட்டுமல்ல, இன்னொன்று சிறப்பாக சொல்றார் பாருங்க, யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. மற்றவங்கள்ட்ட பேசுகின்ற பொழுது நல்ல வார்த்தை நாலு வார்த்தை பேசலாம் இல்லையா என்று திருமூலர் நம்மை ஞாபகப்படுத்துகின்றார், அறவுரை சொல்லுகின்றார். இது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா, உன்னை மறந்து பிறரை நீ சிறப்பாக போற்றி கவனித்து கொள்ள வேண்டும், அவர்களை பராமரிக்க வேண்டும், கௌரவப்படுத்த வேண்டும், நல்ல விதத்தில் கவனிக்க வேண்டும், உன்னை தாண்டி நீ பொது சிந்தனையிலே உன்னை வளர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற வகையிலே தான் சொல்லுகின்றார். இதுதான் பாரத நாட்டுடைய மரபே இதுதான். ஏன்னா இங்கே தான் அன்னதானம் என்பது மிக விசேஷமாக செய்யப்படுகின்ற ஒரு விஷயம். எந்த ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, கோவில் விசேஷமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் சரி, அன்னதானம் என்பது, அதாவது சாப்பாடு போடுதல் என்பது, அன்னம் அளிப்பது என்பது ஒரு தார்மீக கடமையாக செய்வது பாரத நாட்டில் தான். அதே போல் யார் வீட்டுக்கு வந்தாலும் சாப்பிட்டீங்களா, தண்ணி குடிங்க, அது மட்டும் இல்லை வெளியில் எங்கே சந்திச்சா கூட சாப்பிட்டீங்களா என்று கேட்பது இங்குதான், பாரத நாட்டில் மட்டும்தான் பார்க்க முடியும். அப்போது தன்னை மறந்து பிறரை நினை, பிறருக்கு நல்லது செய், நாலு பேருக்கு நல்லது செய் என்பதை மீண்டும் மீண்டும் எவ்வளவோ ஞானிகள் நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றார். அந்த வகையிலே தான் நம்முடைய தெய்வப் புலவர் திருவள்ளுவரும் கூட இந்த குறளிலே நமக்கு நினைவூட்டுகின்றார். வாருங்கள், அது மிகவும் தெரிந்த குறள்தான், அதை நாம் மீண்டும் நினைவூட்டிக் கொள்வோம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று 33வது அதிகாரம் கொல்லாமை என்ற அதிகாரத்திலே 322வது குறளாக தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். பகுத்து என்றால் பங்கிடுதல், பங்கிட்டு கொடுத்தல். உண்டு, அப்போ பங்கிட்டு கொடுத்து சாப்பிட வேண்டும். அப்படி பகிர்ந்து கொடுத்து, பகிர்ந்து கொடுத்து சாப்பிட்டு பல்லுயிர் ஓம்புதல், பல உயிர்களை காப்பாற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும், போற்ற வேண்டும் என்பதுதான் நூலோர். நூலோர் என்றால் அறவோர், அறவோர் என்றால் சான்றோர், படித்தவர்கள், மேன்மையானவர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஞானிகள், துறவிகள், சான்றோர்கள், மேன்மையானவர்கள், நூலோர், அறநூல் ஆசிரியர்கள். தொகுத்தவற்றுள், அப்படி அறம் என்று சேகரித்து வைத்த நூல்களிலெல்லாம் தலையாக சொல்லப்பட்டது, எல்லாம் தலை, அதில் முதன்மையாக சொல்லப்பட்டது என்பது சிறந்தது. எது சிறந்தது என்றால் நூலோர் தொகுத்த அந்த தொகுப்பிலே சிறந்தது எது என்று சொன்னால் பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல். தான் மட்டும் வாழாமல் பிறரோடு தனக்கு இருக்கின்ற விஷயங்களை மகிழ்ச்சியாக பகிர்ந்து போற்றுதல் தான் சிறந்த அறமாகும் என்று சான்றோர்கள் சொல்லுகிறார்கள் என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் இங்கே நமக்கு நினைவூட்டுகின்றார். இதுக்கு முன்னாடி பார்த்தா திருமந்திரம் அதே தான் சொல்லுகின்றது. யாவருக்கும் மாம் ஒரு பச்சிலை, உண்ணும் போது ஒரு கைப்பிடி அரிசி, பிறருக்கு இன்னுரை நல்ல வார்த்தை பேசுகிறது, அப்போ பிறரை கவனி என்று சொல்கின்றார். அப்போ உலகம் முழுக்கவே பார்த்தீங்கன்னாக்க எனக்கு என்று வாழ்கின்ற பொழுது பாரத நாட்டில் மட்டும்தான் நமக்கு என்ற வார்த்தை பிரயோகம் இருக்கும். வி வி என்றுதான் நீங்கள் சொல்லுவோம். அவர்ஸ் அவர்ஸ் சொல்லுவோம். நம்ம வீட்டில், நம்ம குடும்பத்தில், நம்ம ஊரில், நம்ம வீட்டுக்கு வாங்க என்கின்ற இந்த சொல் பிரயோகம் தமிழ் மட்டுமல்ல, பாரத நாட்டு அனைத்து மொழிகளிலுமே 3500 மொழிகள் அரசு அங்கீகரித்த மொழிகள் இருக்கின்றன. இதை தவிர எழுத்து வடிவமில்லாத பல்வேறு மொழிகள் பாரத நாட்டில் பேசப்படுகின்றன. எந்த மொழியாக இருந்தாலும் சரி, அந்த மொழிகள் பேசுகின்ற மக்கள் அனைவருமே நான் என்று சொல்ல மாட்டார்கள், நமக்கு என்று தான் சொல்லுவார்கள். அதனால தான் நம்முடைய பழக்க வழக்கம் பார்த்தீங்கன்னா கோலமிடுதல் என்பது இருக்கும். காலையிலே அரிசி மாவில் தான் கோலம் போட வேண்டும் என்கின்ற ஒரு பழக்கம் நாட்டில் இருந்தது. எதுக்காக அரிசி மாவில் கோலம் போடுறோம் என்று சொன்னால், அந்த அரிசி மாவிலே கோலம் போடுகின்ற போது எறும்புகளெல்லாம் வந்து அந்த அரிசி மாவை உண்டு வயிறாரும். அப்படி செய்யாமல் போனதுனால தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே ரொம்ப எறும்பு வந்து தொந்தரவு பண்ணுது. அன்றைக்கெல்லாம் இடம் இருந்தது, கோலம் போட்டார்கள். இன்று இருக்கின்ற அந்த அட்டைப்பட்டி அடுக்குமாடி கட்டிடங்களிலே கால் வைக்க கூட இடமில்லாமல் இருப்பதால் இன்றைக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டிடுறாங்க என்பது வேதனை தான். என்றாலும் கூட அங்கே அரிசி மாவு கோலம் போட்டாங்க. சாப்பிடுவதற்கு முன் இறைவனுக்கு படைத்துவிட்டு நிவேதனமாக சாப்பிட வேண்டும். அப்படி தான் உண்பதற்கு முன்னால் காக்கைக்கு உணவு வைக்க வேண்டும் என்பதை வழக்கம் வைத்திருந்தார்கள். பறவைக்கு நீர் கொடுத்தல், பசுவுக்கு படைத்தல், இப்படி எத்தனையோ விஷயங்கள். இது மட்டும் இல்லை, சில பேர் பார்க்கலாம், காலையில் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிற மக்களே சில பேர் கை நிறைய பை வச்சு பிஸ்கெட் வச்சுக்கிட்டு தெரு நாய்க்கெல்லாம் சாப்பாடு போட்டு போகிறாங்க. கேட்டால் அதெல்லாம் வாயிலா ஜீவராசி, பரோபகாரம் பண்ணணும் பெரியவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுகின்றார்கள். இப்படி தன்னை விட பிற ஜீவராசிகளும் தன் போலவே சிறப்பாக வாழ வேண்டும் என்கின்ற இந்த ஆன்மீக மரபை உடைய நாடு பாரத நாடு. அப்படி இருந்த காரணத்தினாலே தான் இப்படிப்பட்ட உயர்ந்த சிந்தனை இங்கே பேசப்படுகின்றது. பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றில் எல்லாம் தலை. நீ உனக்கா வயிறை வளர்க்காத மனிதனே, நீ உன் வயிறை வளர்க்காத, பிறரையும் கவனி என்று சொன்னதால் தான் பாரத நாட்டிலே கவனித்தீர்களானால் இங்கே வறுமை இருக்கலாம், ஆனால் வறியவர் இருக்கலாம், ஆனால் திருடர்கள் கம்மி. வெளிநாடுகளை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது அங்கே வறியவனாக இருப்பவன் திருடனாக இருக்கின்றான். பாரத நாட்டிலே வறியவனாக இருப்பவன் வறியவனாக இருப்பானே தவிர திருடனாக இருப்பதில்லை. அவர்களெல்லாம் நல்லவர்கள் தான். சாப்பாடு இல்லை என்று கேட்பார்களே தவிர கொள்ளை அடிப்பவர்களாகவோ திருடுபவர்களாகவோ இல்லை என்பதை உணர வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய நாட்டிலே தான் நீரும் உணவும் பகிர்ந்தப்படுகிறது, தெய்வ கடமையாக செய்யப்படுகின்றது. இந்த உயர்ந்த மரபு மீண்டும் நாட்டிலே வந்து விட்டால் நாம் என்றைக்கும் சிறந்த நாடாக இருப்போம். இந்த உயர் பாரத மரபு அழிக்கப்பட வேண்டும் என்பதற்கு தான் அந்நிய சக்திகள் வேலை செய்து கொண்டிருக்கின்றன. ஹிந்து பாரம்பரிய மரபுகள் எல்லாம் திட்டி பழித்து அவையெல்லாம் பிற்போக்கு என சொல்லி நம்முடைய மரபுகளை அழிக்க முயற்சிக்கின்றார்கள். ஆனால் எத்தனையோ கோயில்கள் இடிக்கப்படுகின்றன, பிரதோஷங்கள் நிறுத்தப்படுகின்றன, நிகழ்ச்சிகள் பிரம்மோற்சவம் நிறுத்தப்படுகின்றன, வழிமுறை நிறுத்தப்படுகின்றன. என்றாலும் கூட அந்த கோயிலை மையமாக வைத்து வாழ்க்கை நடத்துகின்ற பொழுதுதான் பரோபகாரம் என்பது நம் மனதில் இருந்து கொண்டிருக்கின்றது.
இந்த அறிவு சீவிகள் என சொல்லிவிட்டு பசிக்கு குழந்தை அழுகின்ற பொழுது தெய்வத்துக்கு பால் ஊற்றுவது வீண் என்று சொல்லி எழுதுகின்றார்கள். ஆனால் புரிந்து கொள்ள வேண்டும், கோவில், அறம், அறவழி என்று ஒரு நிறுவன அமைப்பு இருந்த காரணத்தினால்தான் இன்றைக்கும் பாரத நாட்டிலே அன்னதானம், பசியார மக்களுக்கு உணவு தர வேண்டும் என்பது மக்கள் மனத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நினைவு கொள்ள வேண்டும். வெளிநாடுகளே அப்படி கிடையாது என்பதை நாம் அறிவோம். ஆகவேதான் பிறரை நினை, உன்னை மெல்ல மெல்ல மற. ஏன் மறக்கணும் என்று சொன்னால், நாம் வெறும் இந்த உடம்பு மட்டுமல்ல, நாம் ஒரு ஆன்மா, உயர் ஆன்மா. இந்த ஆன்மா என்னில் என்ன ஆன்மா இருக்கின்றதோ அதே இறையான்மா தான் பிறரிடம் இருக்கின்றது. நான் ஒருவனை வஞ்சித்தேன் என்று சொன்னால் அது என்னையே வஞ்சித்துக் கொள்வதாகும் என்பதை நம்முடைய சான்றோர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவேதான் இருப்பதை பகிர்ந்து கொடு, இருப்பதை பகிர்ந்து கொடு, பிறரோடு பகிர்ந்து மகிழ்ந்து வாழு வாழு என்று நினைவூட்டுகின்றார்கள். அதனால்தான் பாருங்க, நம்முடைய உபனிஷத் சொல்வது சகனாவவது சகனௌ புனத்து சகவீரியம் கரவாவகை தேஜஸ்வினா வதீதமஸ்து மாவித் விஷாவகை ஓம் சாந்தி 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 என்று சொல்லப்படுகின்றது. அப்படின்னு அர்த்தம் என்று சொன்னால், நாம் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்வோம், ஒளியோடு வாழ்வோம், புத்தி கூர்மையோடு வாழ்வோம், நமக்குள் வஞ்சகம் ஏதும் இல்லாமல் இயல்பாக சேர்ந்து வாழ்வோம். நம்முடைய கூட்டு முயற்சி எல்லோருக்கும் சிறப்பளிக்கட்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனை. சகனாபவத்து சகனௌ புனக்து சகவீரியம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மாவித் விஷாவகை என்று சொல்லப்படுகின்றது. அந்த வகையிலே தான் எல்லோரையும் போற்றுவோம், பாரத நாட்டில் இருக்கிற அனைவரையும் போற்றுவோம், ஹிந்துக்களை போற்றுவோம். எப்படி சுவாமி விவேகானந்தர் சொன்னாரோ, ஹிந்து என்ற சொல்லை கேட்ட மாத்திரத்திலேயே சக்தி மின்னலை போல் உங்களுக்குள் பாய வேண்டும் சொன்னார் அல்லவாகவே இந்த ஹிந்து தர்ம காரியத்தில் இணைத்து கொண்டு இந்த ஹிந்து சமுதாய பணிக்காக நம்மிடம் உள்ளதை பகுத்து உண்டு இந்த பல்லுயிர் என்கிற ஹிந்துக்களை நாம் பராமரிப்போம் என்று வள்ளுவர் நமக்கு சொல்லுவதாக நாம் புரிந்து கொள்வோம். தெய்வப் புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.